மனிதர்கள் செய்யக்கூடிய நல் அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான ஒரு விடயம் கட்டாய நிபந்தனையாக இருக்கிறது. இந்த நிபந்தனை இருந்தால்தான் அவர் செய்யக்கூடிய எல்லா அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இந்த நிபந்தனை இல்லாமல் அவர் கோடான கோடி ரூபாய் சதக்கா தர்மம் செய்தாலும் சரி, மஸ்ஜிதுகளை கட்டி கொடுத்தாலும் சரி, அல்லது வேறு வேறு விடயங்களை செய்தாலும் அது அவருக்கு பிரயோஜனத்தை அளிக்காது. அந்த முக்கியமான நிபந்தனை என்ன, அதை பற்றி இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு மனிதர் செய்யக்கூடிய நல் அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் முக்கியமான ஒரு நிபந்தனை இருக்கிறது. இந்த நிபந்தனையுடன் அவர் Amal செய்தால்தான் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அது சின்னஞ்சிறிய அமலாக இருந்தாலும் சரி, அல்லது பிரமாண்டமான அமலாக இருந்தாலும், எந்த Amal செய்வதாக இருந்தாலும் இந்த நிபந்தனை கட்டாயமாக இருக்கிறது. இந்த நிபந்தனை இல்லாமல் அவர் கோடிக்கணக்கான ரூபாய் தர்மம் செய்தாலும் சரி, அல்லது ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தாலும் சரி, அல்லது பசித்தவர்களுடைய பசியை போக்கினாலும் சரி, அது எந்த ஒரு பிரயோஜனத்தையும் அளிக்காது. அந்த முக்கியமான நிபந்தனை என்னவென்று சொன்னால் அதுதான் இஸ்லாம். அருமையானவர்களே, இஸ்லாம் என்பது எந்த அமலை நாங்கள் செய்வதாக இருந்தாலும் முக்கியமான ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு பிரதானமான நிபந்தனையே அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். மார்க்கறிஞர்கள் கூறுவார்கள், அல் இஸ்லாம் ஷர்த்துன் லிசிஹத்தி குபூலில் அஅமால் இன்தல்லாஹ். இஸ்லாம் என்பது அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய முக்கியமான நிபந்தனையாகும். எனவே யார் முஸ்லிமாக இருக்கிறாரோ அவருடைய அமல்கள் தான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இஸ்லாத்துடைய எந்த சட்டத்திட்டங்களை எடுத்தாலும் அவருக்கு நிபந்தனைகளை கூறும் பொழுது முதலாவதாக என்ன நிபந்தனை வரும்? அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும், அதற்கு பிறகு பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகள் அவ்வாறு செல்லும். சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 19 அல்லாஹ் கூறும் பொழுது, இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்று சொன்னால் அது இஸ்லாம் மார்க்கம் தான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதே போல சூரா பக்கரா அத்தியாயம் 2 வசனம் 132 கூறும் பொழுது, ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்றும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். மரணிப்பதாக இருந்தால் நீங்கள் முஸ்லிம்களாக மரணியுங்கள். இதே போல சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 85 கூறும் பொழுது, வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை யார் தேடிச் செல்கிறாரோ ஃபலை யுக்பல மின், அது ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது என்று அல்லாஹ் கூறுகிறான். புகாரியில கிதாபுல் ஈமான் பகுதியில இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஆச்சரியமான ரிவாயத்தை கொண்டு வருகிறார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யூதர்கள் ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து ஆயத்துன் ஃபீ கிதாபிக்கும் தக்ரஊனஹா, உங்களுடைய குர்ஆனிலே ஒரு ஆயத்து இருக்கிறது, அந்த ஆயத்தை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள். லவ் அலைனா மஅஷரல் யஹூதி நஸலத், யூதர்களாகிய யூத சமூகத்தார்களாகிய எம்மீது மட்டும் அந்த ஆயத் இறங்கி இருந்தால் லத்தஹத்னா ஸாலிகல் யௌம ஈதா, அந்த நாளை நாங்கள் பெருநாளாக எடுத்து கொண்டாடி இருப்போம் என்று யூதர்கள் சொன்னார்கள். உடனே ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐயோ ஆயா, நீங்கள் எந்த ஆயத்தை குறிப்பிடுகிறீர்கள் என்று கேட்டதற்கு சூரா மாஇதா அத்தியாயம் 5 வசனம் 3 அந்த யூதர்கள் ஓதி காட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இன்றைய நாள் அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுக்காக வேண்டி உங்களுடைய மார்க்கத்தை நான் பூர்த்தியாக்கி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடைகளையும் நான் பூரணப்படுத்தி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, உங்களுக்கு இஸ்லாத்தை நான் மார்க்கமாகவும் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் கூறுகிறானே, இந்த ஆயத்து தான் என்று யூதர்கள் கூறினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் இஸ்லாம் மார்க்கத்தை பூர்த்தியாக்கியதாகவும் அந்த மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்பதாகவும் கூறுகிறான். ஆகவே இந்த உலகத்திலே பூர்த்தியாக்கப்பட்ட முழுமை பெற்ற ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். இதைத்தான் இவர்கள் அடிப்படையாக வைத்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட இந்த ஆயத்து மட்டும் எங்களுக்கு மத்தியிலே இறங்கியிருந்தால் அந்த இறங்கிய நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்று இந்த யூதர்கள் சொன்னார்கள். அதற்கு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆயத்து எந்த சந்தர்ப்பத்தில், எந்த இடத்தில், எந்த தருணத்தில் இறங்கியது என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்தில் துல்ஹிஜ்ஜாவுடைய 9வது நாள், அன்றைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தது. அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அந்த நாளுக்கு யௌமுல் ஹஜ்ஜில் அக்பர், மிகப்பெரிய ஹஜ்ஜுடைய நாள் என்று கூறுவார்கள். அந்த அடிப்படையில் அரஃபாவுடைய நாளாகவும் இருந்தது, அந்த நாள் வெள்ளிக்கிழமையாகவும் இருந்தது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெண் ஒட்டகையாகிய நாக்கத்தே கஸ்வாவின் மீது அமர்ந்திருந்த சந்தர்ப்பத்தில் அரஃபாவுடைய மைதானத்தில் வைத்துத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கி இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பூர்த்தியாக்கி எங்களை கண்ணியப்படுத்தினான் என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாம் மார்க்கத்தை பூர்த்தியாக ஆக்கியிருக்கிறான். எனவே தான் நாங்கள் எந்த Amal செய்வதாக இருந்தாலும் இஸ்லாம் என்பது முக்கியமான நிபந்தனையாக இருக்கிறது. ஏன்? இது குறைகளற்ற மார்க்கம். எல்லா விடயமும் எச்சில் துப்புவதிலிருந்து ஆட்சி செய்யும் வரை ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விடயங்களும் தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஈமானியத், இறை விசுவாசம் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இபாதத் வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, முஆமலாத் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, முஆஷராத் குடும்பவியல் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, அஹ்லாக் குணங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விடயங்களும் தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். எனவே தான் எங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அது இஸ்லாம் காட்டிய முறைப்படி செய்ய வேண்டும். இஸ்லாம் காட்டிய முறைப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்னு ஜுத்ஆன் என்ற ஒருவர் இருந்தார். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம்ல கொண்டு வராங்க. ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இப்னு ஜுத்ஆன் என்பவர் ஜாஹிலியா காலத்திலே மக்களுக்கு உணவளிக்கக்கூடியவராக, உறவுகளுடன் சேர்ந்து நடக்கக்கூடியவராக இருந்தார். இவர் செய்த இந்த அமல்கள் பிரயோஜனம் அளிக்குமா? ஃபஹல் ஸாலிக நாஃபிஉஹு, அது அவருக்கு பிரயோஜனத்தை அளிக்குமா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த Amal அவருக்கு பிரயோஜனத்தை அளிக்காது. ஏன்? யா அல்லாஹ், நான் செய்த பாவத்தை மன்னித்து விடு என்று தான் செய்த பாவங்களுக்கு தௌபா செய்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்துடைய பெருமதியை சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு கீழால இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஷரஹ் முஸ்லிம்ல குறிப்பிடுறாங்க, இந்த இப்னு ஜுதான், அதாவது இவருடைய முழு பேர் அப்துல்லா பின் ஜுதான், இவர் எப்படியாப்பட்டவர் என்று சொன்னால், இந்த அப்துல்லா பின் ஜுதான் இடத்திலே ஒரு பெரும் பாத்திரம் இருந்தது. வரக்கூடிய விருந்தினர்கள் வழிப்போக்கர்களுக்காக வேண்டி இந்த பாத்திரத்தை இவர் வைத்திருந்தார். அந்த பாத்திரத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஏணியின் மூலமாக ஏறித்தான் அதை பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு பிரமாண்டமான ஒரு பாத்திரம். இவர் என்ன செய்வார், இந்த பாத்திரத்தில் கறிகளையும் சமைத்து இதே போல ரொட்டிகளையும் சுட்டு வரக்கூடிய வழிப்போக்கர்கள் இதே போல விருந்தாளிகளுக்கு இவர் இலவசமாக கொடுத்து அவர்களுடைய பசியை தணிக்கக்கூடியவராக இருந்தார். இதை முன்வைத்து தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இந்த அளவுக்கு பிரமாண்டமான நல்ல விடயங்களை செய்த அப்துல்லா பின் ஜுதானுக்கு நன்மைகள் இருக்கிறதா? இந்த Amal அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமா? இவர் செய்த Amal பிரயோஜனம் அளிக்குமா என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய Amal அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு பிரயோஜனத்தையும் ஏற்படுத்தாது என்று தெளிவுபடுத்தினார்கள். காரணம் என்ன? அவர் முஸ்லிமாக இருக்கவில்லை, காஃபிராகவே மரணித்தார். ஆகவே தான் இன்று எத்தனையோ பேர் கோடிக்கணக்கான ரூபாய்களை தர்மம் செய்கிறார்கள். இதே போல ஏழைகளுடைய பசிகளை அவர்கள் இல்லாமலாக்குகிறார்கள், வீடுகளை கட்டி கொடுக்கிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, இஸ்லாம் அவர்களிடத்திலே இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. உலகளாவிய ரீதியில் மக்களுக்கு மத்தியிலே இவர் கொடைவள்ளல் என்று இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே இவர் செய்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு இஸ்லாம் கட்டாயம், அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இதுதான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய மிக முக்கியமான ஒரு அடையாளம். மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஏற்றுக்கொள்வதற்காக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேரடியாக சென்றார்கள். அவர்களுடைய ஆடையை பார்த்து ஹஜ்ரத் அபூ உபைதா ஆமிர் பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அமீருல் முஃமினீன், நீங்கள் இப்படியாப்பட்ட ஆடையுடனா வர வேண்டும்? நீங்கள் கழுதையின் மீது அமர்ந்து வந்திருக்கிறீர்களே, நல்ல அரேபிய குதிரையில் நல்ல அழகான பெருமதியான ஆடைகளை அணிந்து நீங்கள் வந்திருக்கலாமே என்று சொன்ன நேரத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன வார்த்தையை பாவித்தார்கள்? தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும். யா அபா உபைதா லவ் யகுல் ذا கைரிக யா அபா உபைதா, அபு உபைதாவே, நீங்கள் அல்லாமல் வேறு யாராவது இந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் லஜஅல்துஹு நகாலன் லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் விளங்கிக் கொள்ளும் அளவுக்கு ஒரு தண்டனையை நான் கொடுத்திருப்பேன். இன்னா குன்னா அஸல்ல கௌமின், நாங்கள் மிக கேவலம் அடைந்தவர்களாக, கேடு கெட்டவர்களாக உலகத்திலே இருந்தோம். ஃபஅஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம், அல்லாஹ் எங்களுக்கு இஸ்லாம் மார்க்கத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினார். ஃபமஹ்மா தத்லுபுல் இஸ்ஸத பிகைரிஹி, இஸ்லாம் அல்லாத வேறு ஒரு மார்க்கத்தின் மூலமாகவோ வேறு ஒரு வழியின் மூலமாகவோ நீங்கள் கண்ணியத்தை தேட விரும்பினால் யுதில்லுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விடுவான் என்று இந்த இஸ்லாம் மார்க்கத்துடைய பெருமதியை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் எங்களை முஸ்லிம்களாக ஆக்கியிருக்கிறான். ஆகவே நாங்கள் உயிரோடு இருக்கும் வரை அதிக அதிகமாக நல் அமல்களை செய்வோம். அல்லாஹுக்காக என்ற நியத்து வைத்து நாங்கள் நல் அமல்களை செய்வோம். நிச்சயமாக நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அது சிறிய ஒரு பொருளை சதக்கா செய்தாலும் சரி, அதனுடைய கூலி பிரமாண்டம் அருமையானவர்களே. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன பிரகாரம் நபி அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.